Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இன்றைய நாளிலும் இறை வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறேன். இறை வார்த்தையாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25வது அதிகாரம் 31 முதல் 48 வரை உள்ள இறை வார்த்தை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், மிகச் சிறியோர் ஆகிய இவர்களுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்கிறார். சிறியோர் ஆகிய இவர்களுக்கு. அப்பொழுது அவர்களுடைய மக்கள் சொல்கிறார்கள், நாங்கள் இவர்களுக்கு எதுவும் செய்யவில்லையே என்று சொன்ன பொழுது, இவர்களுக்கு செய்தது எனக்கே செய்தீர்கள். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, ஏழைகளுக்கும் கஷ்டப்பட்டவர்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் உதவி தேவைப்படுகிறவர்களுக்கும் நாம் செய்வது இறைவனுக்கு செய்வது போன்றது என்று ஆண்டவர் கூறுகிறார். இன்றைக்கு நாம் செய்கிறோமா? அவருடைய நியாய தீர்ப்பு நாளிலே இதோ செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் பிரிப்பது போல மேய்ப்பன் பிரிப்பார் என்று சொல்லப்படுகிறது. செம்மறியாடுகளை வலப்பக்கத்தில் இருப்பவர்கள் என்னோடு கூட இருப்பார்கள் என்று சொல்கிறார். ஆனால் இடப்பக்கத்தில் இருப்பவர்களோ அழியக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு ஆளாக்கப்படுவார்கள் என்று சொல்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் எந்த பக்கத்தில் இருக்கிறோம் உணர்ந்து பார்ப்போம். ஆண்டவருக்குள்ளாக நாம் வலப்பக்கத்தில் இருக்கிறோமா? ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, மற்றவர்களுக்கு உதவி செய்வோம், ஆண்டவருக்கே உதவி செய்தது போல் ஆகும். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் இதோ இறைவனுக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லப்பட்டது போல அந்த கடன் கண்டிப்பாக ஆசீர்வாதத்தோடு திருப்பி கொடுக்கப்படும். ஆமேன்.